This video is sponsored by eduquest.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to eduquest, where learning is made just for you. At eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
வணக்கம் நண்பர்களே, சினிமா தேடலுக்கு வரவேற்கிறோம். ஒரு காலத்துல மாதம்பட்டியோட குட்டி ராஜான்னு அழைக்கப்பட்ட ஒரு நடிகர் ஐநூறு ஏக்கர் நிலம், அரண்மனை மாதிரி வீடு, ஐநூறு கோடி சொத்து. ஆனா இப்போ சென்னையில ஒரு புது வாழ்க்கைய தொடங்கியிருக்காரு. யார் அந்த நடிகர்? நம்ம நகைச்சுவை ஸ்டார் சத்யன். இவரோட கதை என்னாச்சு? மெதுவா விரிவா பேசலாம் வாங்க. நண்பர்களே, நடிகர் சத்யன்னு சொன்னாலே விஜய் படங்களான நண்பன், துப்பாக்கியில நகைச்சுவையால நம்ம மனச கவர்ந்தவர். கோயம்புத்தூர் மாவட்டம் மாதம்பட்டியில பிறந்த சத்யன் ஒரு ஜமீன் குடும்பத்து வாரிசு. ஐநூறு ஏக்கர் நிலம், அரண்மனை மாதிரி ஆடம்பர வீடு, மொத்தம் ஐநூறு கோடி மதிப்புல சொத்து. ஆனா இந்த செல்வ செழிப்பு எல்லாம் இப்போ ஒரு கனவு மாதிரி ஆகி போச்சு. எப்படி இப்படி ஆச்சு கேளுங்க. சத்யனோட அப்பா சிவகுமாருக்கு சினிமா மேல அளவு கடந்த ஆர்வம். தன்னோட மகனை ஹீரோவாக பார்க்கணும்னு கனவு கண்ட அவர் ரெண்டாயிரமாம் ஆண்டு இளையவன்னு ஒரு படத்தை தயாரிச்சார். அதுக்கப்புறம் கண்ணா உன்னை தேடுகிறேன்னு இன்னொரு படம். ஆனா இந்த ரெண்டு படங்களும் பாக்ஸ் ஆபீஸ்ல படுதோல்வி அடைஞ்சது. இதனால ஏற்பட்ட பெரும் நஷ்டத்தை சரி செய்ய குடும்பத்தோட பல சொத்துக்களை விற்க வேண்டிய நிலை வந்தது. இந்த தோல்விக்கு பிறகு சத்யன் தன்னோட பாதைய மாற்றினார். நகைச்சுவை நடிகரா மாறி தனுஷோட தேவதையை கண்டேன் படத்துல நடிச்சு ரசிகர்களோட அன்பை பெற ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் மாயாவி, ஆறு, திருப்பதி, வேட்டைக்காரன், நண்பன், சந்தோஷ் சுப்பிரமணியன் மாதிரி பல படங்கள்ல தன்னோட நகைச்சுவை திறமையால பிரபலமானார். ஆனாலும் அவரோட குடும்ப சொத்துக்கள் படிப்படியா கைவிட்டு போச்சு. இப்போ மீதி இருந்த சொத்துக்களையும் வித்துட்டு சத்யன் சென்னையில குடியேறி இருக்காரு. இந்த விஷயம் அவரோட உறவினர்களையும் வேதனைப்படுத்தி இருக்கு. சமீபத்துல வெளியான வீடியோக்கள்ல அவரோட உறவினர்கள் இத பத்தி உருக்கமா பேசியிருக்காங்க. என்ன நண்பர்களே, ஒரு காலத்து செல்வ செழிப்பு இப்போ சென்னையோட புது வாழ்க்கையா மாறி இருக்கு. சத்யனோட இந்த கதை நம்மள நிறைய யோசிக்க வைக்குது இல்லையா? இந்த மாதிரி சுவாரஸ்யமான சினிமா கதைகளுக்கு எங்க சினிமா தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை அனுப்புங்க. அடுத்து எந்த நடிகரோட கதைய பேசலாம்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது சினிமா தேடல். மறுபடியும் சந்திப்போம்.